ஸோ இந்த செகண்ட் ட்ரைமஸ்டருக்கு அப்புறம் அ குழந்தை வந்துட்டு அ மூவ்மெண்ட்ல இருக்காங்களா? ஏன்னா இப்ப நம்ம வீட்ல இருக்கவங்களே நெறைய பேர் குழந்தை உதைக்கிறாங்க வந்து பாரு அப்படின்லாம் வந்துட்டு நம்மள கூப்பிட்டு காட்டுவாங்க. ஸோ இது எந்த மந்த்ல மேம் தெரியும்? இதற்கான ஸ்கேன் எப்படி எடுப்பீங்க?
Fifth month eighteen to twenty two weeks anomaly scan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணுவோம். அனாமலின்றது குழந்தைக்கு உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் அனாமலி. ஸோ இந்த அனாமலி ஸ்கேனை we recommend to do at eighteen to twenty two weeks. So இந்த ஸ்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாமே விஷுவலைஸ் ஆகுறது. எங்களுக்கு ஸ்கேனில் மூமெண்ட்ஸ் நல்லாவே தெரியும். ஏன்னா பேபிக்கு வந்து லிம்ஸ் டெவலப் ஆயிருக்கும், ஹேண்ட்ஸ், லெக்ஸ் எல்லாமே டெவலப் ஆயிருக்கும். ஸோ அனாமலி ஸ்கேனுன்றது it is like a full body checkup for the baby. So pregnant mothers யூஸ்வலாக மூமெண்ட்ஸ் விஷுவலைஸ் பண்ணுறது, மீன் ஃபீல் பண்ணுறது டுவெண்ட்டி வீக்ஸில் ஸ்டார்ட் ஆகும். சிலருக்கு டுவெண்ட்டி டூ வீக்ஸில் இருக்கும். செகண்ட் டெலிவரி இருந்துச்சு, செகண்ட் பேபியாக இருந்தால் அவங்களுக்கு டுவெண்ட்டி வீக்ஸ்லேயே தெரிஞ்சிடும். ஸோ ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன், அதாவது அனாமலி ஸ்கேனுக்கு வர்றப்போ நாங்கள் பார்க்க வேண்டியது பேபியோட ஃபுல் டெவலப்மெண்ட், லைக் ஹெட்லேருந்து டோ வரைக்கும் எல்லா ஸ்ட்ரக்சர்ஸ் அண்ட் ஆர்கன்ஸ் கிளியராக இருக்கா. ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த என்டி ஸ்கேனில் கொஞ்சம் தான் டெவலப் ஆயிருக்கும். அப்போ அதான் எல்லாமே பட்டிங் அவுட்டாக இருக்கும். இப்போ ஃபிஃப்த் மந்த்தில் ஆல்மோஸ்ட் எல்லா ஆர்கன்ஸுமே முக்கால்வாசி வந்திருக்கும். ஃபேஸில் ஐஸ், நோஸ், மவுத்து தெரிஞ்சிருக்கும். ஹேண்ட்ஸில் ஃபுல் ஸ்ட்ரெச் ஃபிங்கர்ஸ் வரைக்கும் பார்த்துடுவோம். ஸ்டொமக்கு, கிட்னிஸு, பிளாடர்லேருந்து அண்ட் பேபியோட மூமெண்ட்ஸ், பேபி தம் சக்கிங் கூட நல்லா தெரியும். சம்டைம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா கூட நாங்கள் மதர் கிட்ட சொல்லுவோம். ஸோ எல்லா மூமெண்ட்ஸும் ப்ளஸ் அது இல்லாமல் பேபி மட்டும் இல்லாமல் பிளசண்டான்னு ஒரு விஷயம் இருக்குது. So that is the place. அது வழியாக தான் மதர் கிட்ட இருந்து பேபிக்கு வந்து ஃபுட்டு டெலிவரி. ஸோ பிளசண்டாவோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, அதோட Vascularity, பிளட் ஃப்ளோ எப்படி இருக்குது, இது எல்லாமே அசஸ் பண்ணுவோம். மூணாவது சர்விக்ஸ் லென்த்துன்றதையும் மெஷர் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே நம்ம அனாமலி ஸ்கேன் பண்ணுறப்போ மெஷர் பண்ணுறது.